ஹலோ நண்பா, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தேவரா இந்த மூவியோட கிளிம்ஸ் வந்திருக்கு. இந்த கிளிம்ஸை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். தேவரா இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா கொரட்டல் செல்வா தான் டைரக்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த படத்துக்கு அனிருத் சார் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்தை கிளிம்ஸ் பார்த்தீங்கன்னா 1.20 மினிட்ஸ் ஓடுது நண்பா. இந்த படத்தோட கிளிம்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, தரமாக இருக்குது நண்பா. எனக்கு பிடிச்சிருந்து. இந்த படத்தில் சினிமோட்டோகிராஃபி எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்கிறது இந்த கிளிம்ஸ் வீடியோவில் தெரியுது நண்பா. ஏன்னா நண்பா, இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு சீன்லேருந்து அந்த போட்டிங் சீன்லாம் வருது பார்த்தீங்களா, அதுலேயே தெரியுது எந்த அளவுக்கு சினிமோட்டோகிராஃபி வேறு லெவலில் பண்ணிக்கிறாங்கிறது. இந்த மூவியை பார்க்கும்போது நண்பா, எனக்கு Pirates of the Caribbean movie தான் ஞாபகத்துக்கு வருது. அதே மாதிரி எடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது நண்பா. ஏன்னா இப்போ பைரட்ஸ் ஆஃப் the Caribbean படம் பார்த்தோன்னா எந்த அளவுக்கு வேறு லெவலாக சினிமாட்டோகிராஃபிலாம் வேறு லெவலாக பண்ணியிருந்தாங்களோ, எந்த அளவுக்கு விஎஃப்எக்ஸு எந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க, அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த படமும் ஒரு வேறு லெவலாக ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நண்பா. இந்த போட்டிங்லாம் வர சீன் பார்த்தீங்கன்னா நண்பா, ஃபஸ்ட்டு சீன் நண்பா கிளிம்ஸோட. அடுத்த சீன் பார்த்தோம்னா செகண்ட் சீனாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த போட்டிங்கோட அண்டர் வாட்டர் சீன் வருது நண்பா. இதுவும் நான் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இந்த சீனை பார்க்கும்போது நண்பா, கடற்கொள்ளைகள்லாம் வர மாதிரி இருக்குது, ஏதோ ஃபைட்டுக்கு தயாராகிற மாதிரி இருக்குது நண்பா. அப்படியே இந்த டார்க் சைடெலாம் பாருங்கள், அப்படியே வேறு லெவலாக தெரியுது, பார்க்குறதுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது நண்பா. இந்த சீனை பார்க்கும்போது நண்பா, ஏதோ கொள்ளையர்கள்லாம் ஒரு படகுல ஏறி ஃபைட்டுக்கு போகிற மாதிரி தெரியுது நண்பா. இந்த விஎக்ஸ்லாம் பாருங்கள், கொஞ்சம் வேறு லெவலாக எடிட் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு இந்த விஎஃப்எக்ஸ் சீன்லேயே தெரியுது நண்பா. அப்படியே இந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே போட் மேலே ஏதோ ஃபைட்டுக்கு ஓடுற மாதிரி தெரியுது நண்பா. இந்த சீனும் கொஞ்சம் நல்லா எடிட் பண்ணிக்கிறாங்க, விஎஃப்எக்ஸ் நல்லா பண்ணிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜூனியர் என்டிஆர் சாரை காட்டுறாங்க. இந்த சீனில் ஜூனியர் என்டிஆர் ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த சீனும் நல்லா இருக்குது நண்பா. இந்த கிளிம்ஸ் வீடியோவில் இப்போ ஸ்டார்டிங்கில் வர பிஜிஎம்ல வேறு லெவல் நண்பா. ஆனால் எனக்கு அந்த இங்கிலீஷ் பிஜிஎம்லேருந்து ஆரம்பிக்கும் போது வேறு லெவலாக இருந்தது நண்பா. அதெல்லாம் குறைய சொல்ல மாட்டேன். ஆனால் நம்ம அனிருத் சார் கடைசியாக பிஜிஎம் முடியும் போது ஒரு நல்ல வேலையை பார்த்துட்டாரு நண்பா. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கடைசியாக வர தீம் மியூசிக் பார்த்தீங்கன்னா அப்படியே மாஸ்டர் படத்தில் வர பிஜிஎம் மாதிரியே இருக்குது நண்பா. அது மட்டும் தான் நண்பா இந்த கிளிம்ஸ்லேயே எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. மற்றபடிக்கு இந்த கிளிம்ஸ் எல்லாம் வேறு லெவலாக இருந்தது நண்பா. அந்த கிளிம்ஸில் விஎஃப்எக்ஸு எல்லா சீனும் வேறு லெவலாக இருந்தது நண்பா என்னை பொறுத்த வரைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பா, இந்த கிளிம்ஸில் வர டைலாக்லாம் வேறு லெவலாக இருந்தது. செங்கடல் அந்த மாதிரி ஒரு டைலாக் வரும் நண்பா. அந்த டைலாக்லாம் மாசாக இருந்தது நண்பா. மொத்தத்தில் இந்த கிளிம்ஸ் எப்படா இருக்குன்னு கேட்டிங்கன்னா நண்பா, எனக்கு நல்லா இருந்தது நண்பா, புதுசாக இருந்தது. இன்னொன்று பைரட்ஸ் ஆஃப் the படம் தான் ஞாபகப்படுத்துது நண்பா. அதே மாதிரியே இருந்தால் இன்னமும் வேறு லெவலாக இருக்குது நண்பா. ஏன்னா அதே கான்செப்ட்டு, அதே கொள்ளையர்க்க கான்செப்ட்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் நண்பா. பார்க்குற அடிஸுக்கும் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஃபிலிம் பார்க்குற மாதிரி ஒரு தெரியும் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ப்ளீஸ் எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் சதீஷ். பாய் நண்பா.